அப்போ இந்தியா முழுக்க ராஜீவ்காந்தி எங்கெங்கெல்லாம் போனாரோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா இடமும் அந்த அம்மா கூடவே தானே போச்சுது. ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் ஏன் போகலை சொல்லுங்க? நீங்க தானே, உங்க அம்மா தானே, செத்தது உங்க அப்பா தானே, உங்க அம்மா தானே கூட போயிட்டு இருந்தாங்க, ஏன் போகல? உங்க அம்மாட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லுங்க, ஏன் போகல தாயாரே? நீ அன்னைக்கு மட்டும் ஏன் போகல? நீ மட்டும் அன்னைக்கு வந்து எஸ்கேப் ஆகிட்டே, எப்படி எஸ்கேப் ஆனா, அதுக்கு என்ன நடந்துச்சு கேளுங்க இதை. அன்னைக்கு அதாவது ராஜீவ்காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த அந்த நள்ளிரவுல ஒரு திமுக கொடி கிடையாது தெரியுமில்ல? தமிழகம் முழுக்க அனைத்து திமுக கொடியும் வெட்டி சாய்ச்சாங்க. எல்லா திமுக அலுவலகத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க. பட்டியல் இனத்துக்கு உள்ளால வரக்கூடிய ஏழைகளுக்கு கொடுத்தா மட்டும்தான் ஏழைகளை தூக்கி விட முடியும். இல்லைன்னா அதுல இருக்க வசதியானவங்க மட்டும்தான் சம்பாதிச்சுட்டே போவாங்க. ஆ. ராசா குடும்பத்துக்கு ஏன் சார் இட ஒதுக்கீடு? இன்னும் கொஞ்சம் நாசம் பண்ற வேலையை காங்கிரஸ் செய்து திமுக துணை போகுது. திருமாவளவன் அதுக்கு துணை போறாரு. இதை விட வேற என்ன கேவலம் இருக்க முடியும்? இந்த அரசியல் மோசடியெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது சார். இதோட முடிஞ்சிடும். சீக்கிரம் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், முடிவுக்கு வந்துடும் இதெல்லாம். இப்போ வந்து இதுக்கெல்லாம் நியாயமான ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த ஆட்சி நாசமாக போகணும். இந்த ஆட்சி முதல் வெளியே வரணும், கண்ணம்மாப்பேட்டைக்கு அனுப்பி விடணும். Annamalai ஐபிஎஸ் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட நாடகம் நடத்துகிற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அவங்க அரசியல் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறதுக்கு திருமாவளவனுடைய இந்த பேச்சு, இந்த தர்மபத்தினி கனிமொழியுடைய இந்த பேச்சை நம்ம எடுத்துக்கலாம். சன் பிக்சர், சன் டிவி இருக்குல்ல, அதனுடைய சொத்தையும் பிடுங்குங்க. அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இவங்க என்ன கடலை மிட்டாய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை பொறி உருண்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களா? கொள்ளையடிச்சு தானே வச்சிருக்காங்க. தமிழக அரசு கருணாநிதி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா சன் குழுமம்னு ஒன்று உருவாயிருக்குமா சொல்லுங்க? திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை என்னது? முரசொலி. அந்த முரசொலி அலுவலகம் இருக்கக்கூடிய இடமே வந்து பஞ்சமி நிலம். அதையே விட்டு கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுக்கலையே. முத ராகுல் காந்திக்கு சொத்தை தான் பிடுங்கணும் நீங்க. அதில் தான் காங்கிரஸினுடைய சொத்தை தான் முதல் எடுக்கணும் நீங்க, அந்த சட்டத்தின்படி பார்த்தா. அதாவது என்ன அப்படின்னா, நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சிருப்பாங்களா, அவன் சொத்தெல்லாம் பிடுங்கிடணும்.
IND தமிழர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் IND Tamil நேயர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
சார், இந்த கர்நாடகா மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா தேர்தல் பிரச்சாரத்தின் போது பிரியங்கா காந்தி வந்து என் தாயார் வந்துட்டு நாட்டிற்காக தாலியை வந்து தியாகம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்தில் வந்து பேசியிருக்காங்க. உங்கள் கருத்து என்ன சார்?
தாலி கட்டினாங்களா முத? கேலி கூத்தா இல்லையா? முத அவங்க தாலியே கட்டலை சார். அவங்க மோதிரம் மாற்றி கல்யாணம் பண்ண கோஷ்டி அது. அப்புறம் தாலியை தியாகம் பண்ணாங்கன்னு சொல்றது ஒரு கேலி கூத்தானது. சரி இருக்கட்டும், நம்ம விவாதத்துக்கு நம்ம எடுத்துக்குவோம். கணவரை இழந்ததை தாலி அறுத்ததாக கணக்கில் எடுத்துக்குவோம். சரி, இலங்கையில் வந்து ஒரு 1.75 லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டாங்க. கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழ தமிழச்சிகள் எல்லாம் தாலி அறுத்தாங்களே, அதுக்கு காரணம் யார்?
ஒரு தாலி அறுக்கப்பட்டதுக்காக 1 லட்சத்துக்கு மேற்பட்ட ஈழ தமிழச்சிகளின் தாலியை அறுத்தார்கள். இது உண்மையா இல்லையா? அங்கேருந்து நேரா சென்னைக்கு வந்து இங்கேருந்து வேலூருக்கு போய் ரகசியமாக அங்கே நளினி, ராஜீவ்காந்தி அவங்க தந்தையார் கொலை வழக்கில் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கிய குற்றவாளி நளினி, அவங்கள ரகசியமாக வந்து பிரியங்கா சந்திச்சுட்டு போனாங்க. எதுக்கு போனாங்க? அது முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டாமா? கேட்டு அவங்ககிட்ட எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு என்ன என்ன நடந்துச்சு, என்ன காரணம், எல்லா காரியகர்த்தையும் தெரிஞ்சுக்கிட்டு போய் அதுக்கு அடுத்து தான் இலங்கையில் வந்து என்ன அழைப்பே பண்ணது அதுக்கப்புறம் தான் பண்ணாங்க. இலங்கையில் ராஜபட்ச அரசாங்கத்துக்கு எல்லா உதவியும் பண்ணி கொடுத்தாங்க. இவங்க இங்கேருந்து தொழில்நுட்ப உதவி, இராணுவ உதவி எல்லாத்தையும் கொடுத்தாங்க. சேட்டலைட் உதவி முதற்கொண்டு கொடுத்தாங்க. எங்கெங்கெல்லாம் விடுதலை புலிகள் இருக்குங்கிற மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு கரெக்டாக சொல்லி மூவ் பண்ணி இலங்கையில் விடுதலை புலிகளை அழிக்கிறோங்கிற பேரில் அப்பாவி மக்களையும் கொன்னாங்க. எல்லாம் ஒரு 1.5 1.75 லட்சம் பேரை தீர்த்து கட்டினாங்களே. முழுக்க இவங்க தானே இன்னும் அழிப்பே பண்ணாங்க. எவ்வளோ பெரிய துரோக செயலை செய்திருக்காங்க. செய்து விட்டு இன்னொன்று நான் கேட்குறேன், சரி ராஜீவ்காந்தி இறந்தார், எங்கே இறந்தார்? ஸ்ரீபெரும்புதூரில். அதாவது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, கன்னியாகுமரிக்கு வந்து ராஜீவ்காந்தி வந்தார். அவர் அப்போ பிரதமர் பதவியில் இல்லாமல் இருந்த நேரம் வந்தார். வரும்போது அங்கே வந்து கன்னியாகுமரியில் வந்து கடலை வாங்கி கடலோரத்தில், கன்னியாகுமரி குமரி முனையில் அந்த கடற்கரை ஓரத்தில் கடலை வாங்கி தின்னுட்டு போனார். இது அடுத்த நாள் பெருசாக பேசப்பட்டுச்சு. அடுத்த நாள் ஃபோட்டோ வந்து பேப்பர்லலாம் போட்டு அந்த நேரத்தில் பெருசாக வந்துச்சு. கூடல போனது யார் தெரியுமா? சோனியா காந்தி. அதாவது ராஜீவ்காந்தி எங்கெல்லாம் போகிறாரோ அவங்க கூடவே இவங்களும் போயிட்டே இருந்தாங்க. எங்கள் ஊர் பக்கத்தில் மயிலாடிங்கிற கிராமத்தில் அவங்க வந்து ஒரு திறந்த ஜீப்பில் வந்து போயிட்டு இருந்தார். கூட நின்னது யார்? சோனியா காந்தி. அப்போ இந்தியா முழுக்க ராஜீவ்காந்தி எங்கெங்கெல்லாம் போனாரோ தேர்தல் பிரச்சாரத்துக்கு எல்லா இடமும் அந்த அம்மா கூடவே தானே போச்சுது. ஸ்ரீபெரும்புதூருக்கு மட்டும் ஏன் போகலை சொல்லுங்க? நீங்கள் தானே, உங்கள் அம்மா தானே செத்தது, உங்கள் அப்பா தானே, உங்கள் அம்மா தானே கூட போயிட்டு இருந்தாங்க. ஏன் போகல? உங்கள் அம்மாட்ட கேட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். ஏன் போகலை தாயாரே? நீ அன்னைக்கு மட்டும் ஏன் போகலை? நீ மட்டும் அன்னைக்கு வந்து எஸ்கேப் ஆகிட்டே, எப்படி எஸ்கேப் ஆனா அதுக்கு என்ன நடந்துச்சு கேளுங்க இதை. அப்போ உனக்கு முன்னமே உங்கள் அப்பா சாக போறாருன்னு தெரியுமா? கேளுங்க, அப்படியே கேளுங்க, பச்சையாக கேளுங்க, அப்போ தானே அது புரியும். இவங்ககிட்ட போய் நம்ம தர்மதேவம் பேசினா சரியா இருக்காதுல்ல. தாலியை அறுத்தாங்க, அது இழந்தாங்களாமா, மக்களுக்காக இழந்தாங்களா? ஏதாவது அர்த்தம் இருக்க மாதிரி சொல்லணும்ல. அதாவது தமிழகத்தில் வந்து இன்னொன்று கேட்குறேன், சரிங்க, உங்கள் அம்மா அப்பாவுக்கு உங்கள் அம்மா தாலியை அறுத்தாங்க, அதுக்கு காரண கர்த்தா யாரு? திமுக காரங்க தானே. அது கூட என் கூட்டணி வச்சிருக்கீங்க? அப்படி தானே எல்லாமே வந்துச்சு அன்னைக்கு. அதாவது ராஜீவ்காந்தி வந்து படுகொலை செய்யப்பட்ட அந்த அந்த நள்ளிரவுல ஒரு திமுக கொடி கிடையாது தெரியுமில்ல. தமிழகம் முழுக்க அனைத்து திமுக கொடியும் வெட்டி சாய்ச்சாங்க. எல்லா திமுக அலுவலகத்தையும் அடிச்சு நொறுக்குனாங்க.
என்ன காரணம்? திமுக தான் இந்த வேலையை செய்துச்சுன்னு சொல்லி தானே எல்லாம் பண்ணீங்க. நீங்களும் அப்படி தானே சொல்லிட்டு இருந்தீங்க. அப்புறம் எதுக்கு நீங்கள் அவங்க கூட போய் கூட்டணி வச்சிருக்கீங்க? வெக்கமே இல்லாமல் கூட்டணி வச்சுட்டு அலையிறீங்க. நீங்கள் வந்து நீங்கள் தியாகத்தை பற்றி நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. இல்லை, இது கேவலமான அரசியல்னு நான் சொல்லுவேன், நான் அப்படி தான் சொல்லுவேன் நான் இதை. ஆனால் உண்மையிலே வந்து எனக்கு எது எப்படி இருந்தாலும் சரி, இப்போ கூட பாருங்கள், தமிழகத்தில் இல்லை, அதாவது திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு ஏராளமான தமிழச்சியெல்லாம் தாலி அறுத்துக்கிட்டு இருக்காங்க மதுனால. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல், அதை பற்றி தட்டி கேட்க துப்பு இல்லாமல் இவங்க போய் கர்நாடகத்தில் பிரச்சாரம் பண்ணும்போது இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. மக்கள் நம்ப மாட்டாங்க. கர்நாடகத்தில் 28 சீட்டு உண்டு சார் மொத்தம். அதில் 26 சீட்டும் பாஜகவும் பாஜக அணியும் தான் வெற்றி பெற போகுது. அதான் அங்கே உள்ள சூழல். இன்னும் மிச்சம் மீதி இருக்க ரெண்டும் கிடைக்குமாங்கிறது தெரியல. காங்கிரஸுக்கு அந்த 2 சீட்டாவது கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறி. அவ்வளோதான் உண்மையான விஷயம். ஒரு இளம் பெண்ணு வந்து நேகா சமீபத்தில் கொலை செய்யப்பட்டாங்க. அதுக்கு காரணம் அது கொலை செஞ்சவன் யாரு? முஸ்லீம். வாயே திறக்கிறேன், நவ தூரத்தையும் மூடி வச்சுட்டீங்களே. அங்கே தானே போனீங்க நீங்கள், மணிப்பூருக்கு போனீங்க, உத்தரப்பிரதேசத்தில் போய் ட்ராமா பண்ணிட்டு நடந்தீங்க, இன்னும் எங்கெங்கெல்லாம் போகணுமோ பண்ணீங்க. காஷ்மீரில் யாசி பொண்ணு அந்த சிறுமிக்காக வந்து கன்னியாகுமரி வரைக்கும் கொந்தளிச்சிட்டு இருந்தீங்க. ஏங்க, அதே கர்நாடகத்தில் தானே இந்த சமீபத்தில் தானே ஒரு வாரம் கூட ஆகலையே, அந்த புதைச்சி போட்ட அந்த இடத்துல போட்ட மாலை கூட இன்னும் வாடலையே. அந்த மாணவிக்காக, அந்த மாணவி தானே அது, அவள் இந்துக்காரின்னா உங்களுக்கு அந்த இடத்துல உங்கள் மனசு வராது, அதுக்கு ஒரு கண்டனம் கூட தெரிவிக்க மாட்டீங்க. அவ்வளோதானே, இவ்வளோதானே அரசியல். எல்லாம் பார்த்துருங்க, இன்னைக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கொல்லி வச்சு விடுவாங்க, சீக்கிரம் போயிட்டு வாங்க.
Okay sir. பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு பொதுக்கூட்டத்தில் ராஜஸ்தானில் பேசும்போது வந்துட்டு முஸ்லீம்கள் வந்து இழிவுபடுத்தி பேசினா வந்துட்டு சர்ச்சைகளே நடந்துச்சு. என்ன சார் நடந்துச்சு அங்கே?
அதாவது பிரதமராக ஏற்கனவே இருந்த மன்மோகன் சிங் சொன்னதை தான் அவர் திருப்பி சொன்னார். காங்கிரஸ் வந்து எப்படி அந்த முஸ்லீம்ங்கிற மத அடிப்படையில் முஸ்லீம்களுக்கு என்னென்ன சலுகை கொடுக்கணும்னு சொன்னாங்க, வெளிநாட்டில இருந்து ஊடுருவி வந்திருக்கவங்களுக்கெல்லாம் அங்கே சலுகை கொடுக்கணும்னு சொன்னதை தான் அவர் திருப்பி சொன்னார். மன்மோகன் சிங் சொன்னதை திருப்பி எடுத்து சொன்னார். ஏன் என்ன தப்பு இருக்கு? அதாவது ஊடுருவி வந்த முஸ்லீம் பயங்கரவாதிகள், அவன் முஸ்லீமும் கிடையாது, அகதிங்கிற பேர்ல வந்திருக்கான், அவ்வளவுதான். ரோஹிங்கியா முஸ்லீம்களுக்கு இங்கே என்ன சார்? ஏகப்பட்ட நாடு, முஸ்லீம்கள் நாடு, பெரிய பெரிய செல்வம் கொளிக்கக்கூடிய எண்ணெய் வளம் மிக்க நாடுகள் நிறைய இருக்கு. ஒரு நாட்டில் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களை அவங்க அகதிகளாக ஏற்றுக்கிட்டாங்களே? ஏற்றுக்கல. எதுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே ஏன் திணிக்கிறாங்க? பாகிஸ்தான் போகலாம், இன்னும் நிறைய நாடுகள், முஸ்லீம் நாடுகளே நாட்டில் உலகத்தில் நிறைய நாடுகள் இருக்குதுன்னு செய்யுது. அதில் ஏதாவது ஒரு நாட்டில் அவங்க வைக்கலாமே. முஸ்லீம் நாடுகளெல்லாம் சேர்ந்து கூட்டமைப்பெல்லாம் வச்சுருக்காங்களே. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ரோஹிங்கியா முஸ்லீம்களை ஏன் இந்தியாவுக்குள்ள சட்டத்துக்கு புறம்பா திணிச்சாங்க? அப்போ இப்படி திணிக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஏற்கனவே வந்து மதத்தின் அடிப்படையில் இந்த நாடை கூறு போட்டுட்டீங்க. மறுபடியும் இங்கே வந்து மக்கள் தொகையும் கூடி போச்சுது. சுதந்திரம் அடையும் போது இந்தியாவில் இருந்த முஸ்லீம்களுடைய ஜனத்தொகை எண்ணிக்கை என்னது? 8%.
பாகிஸ்தான்ல இருந்த இந்துக்களுடைய ஜனத்தொகை என்னது? 24%. அங்க இன்னைக்கு 0 ஆயிட்டு, கிட்டத்தட்ட 1% கீழே வந்துட்டு. இலங்கை இது பாகிஸ்தான்ல இந்துக்களுடைய எண்ணிக்கை 1% கீழே போயிட்டு கோயில்களெல்லாம் இடிச்சு நாசம் பண்ணிட்டு கிடக்குறாங்க. கேட்கறதுக்கு நாதியே இல்லை, எவனும் கேட்க முடியல. ஆனா இந்தியாவில் 8% இருந்த முஸ்லீம்கள் இன்னைக்கு 20% வந்திருக்காங்க. எப்படி வந்தாங்க? அவங்களுக்கு எல்லா வசதியும் கொடுக்கறனால தான் வர முடிஞ்சுது. ஒவ்வொருத்தரும் நிறைய 4-5 பொண்ணா கட்டிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒரு 20-30 குழந்தைகளை பெற்றுக்கலாங்கிறதுக்கெல்லாம் யாராவது தடை பண்ணாங்களா? இல்லையே. நமக்கு இருவர், நமக்கு அதாவது நாம் இருவர் நமக்கு இருவர், இது யாருக்கு? இந்துக்காரனுக்கு மட்டும்தானே. கிறிஸ்தவங்களுக்கும் செல்லுபடியாகுது, அவங்களும் அதை கடைபிடிக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. தேசத்தை நேசிக்கிற முஸ்லிம்களும் அதை கடைபிடிக்கிறாங்க. இந்த மத வெறி கும்பல்கள் இதை கடைபிடிக்கிறது இல்லை. அவன் பெண்களை வந்து ஒரு குழந்தை பெறக்கூடிய ஒரு எந்திரமாக தானே பயன்படுத்தி வச்சிருக்கான். ஜனத்தொகை கூட்டணும், நாடு பிடிக்கணும், ஜனத்தொகை கூட்டணும், நாடு பிடிக்கணும். அவனுடைய டார்கெட் படி போகுதா இல்லையா? 20 கோடி 20% நெருங்கிட்டாங்க அப்படின்னா என்ன கணக்குல போகுது? இன்னும் ஒரு 20-30 வருஷத்துக்கு பிறகு அது பாதிக்கு வந்துருமே. வரணுங்கிறத அவங்க எதிர்பார்ப்பு. அதுக்கு காங்கிரஸும் துணை போகுங்கிறது தான் உண்மை. அதுல என்ன தப்பு இருக்க போகுது? இப்படி அதாவது சட்டத்துக்கு புறம்பாங்க வந்துறவனை உள்ள வச்சதே தப்பு. அவங்களெல்லாம் இங்கிருந்து வெளியேற்றணும் என்கிட்ட கேட்டா, நீங்க வச்சுக்கிட்டு அவங்களுக்கு நீங்க சலுகை கொடுத்தீங்கன்னா அவங்க இந்த நாட்டிலோட சட்டத்தை மதிக்க மாட்டாங்களா, சட்டத்தை மீறுவாங்களா, அவங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணுவாங்களா? ஆனா நீங்க அவங்களுக்கு சலுகை கொடுக்கணுமா? ஒரு பெண்ணு வந்து சொல்றா, நீ வந்து இப்போ வயசு வந்து ஒரு 22 23 வயசு தான் இருக்கு வாய்ப்பு. அது சொல்லுது எத்தனை குழந்தை இருக்கு? 7 குழந்தை இருக்கு. சரி, இது எப்படி 7 குழந்தை பெற்றா? அது அல்லாஹ் கொடுத்தாரு, அல்லாஹ் கொடுத்தான். சரி, ஓகே. இப்போ நீங்கள் எப்படி வாழ்றீங்க? கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இதுக்கு யாரு காரணம்? மோடி தான் காரணம். இவ்வளவுதாங்க லாஜிக். இது முஸ்லிம் மத வெறி கும்பல்களால் இப்படித்தான் கட்டமைக்கப்படுது. இதுக்கு மோடிக்கு என்னங்க சம்பந்தம்? மோடி அவங்க வந்து வறுமையில் இருக்காங்களா, கஷ்டத்தில் இருக்காங்களா, அதுக்கு மோடி காரணம். நீ 7 பேருக்குள்ள பெற்றதுல தப்பு. நீ 1 2 பெற்றிருந்தா நல்லபடியாக அந்த குழந்தைய படிக்க வைக்கலாம், வளர்க்கலாம், அதுக்கு நல்ல கல்வியை கொடுக்கலாம். நீ 7 பெற்றீங்கன்னா அது என்ன பண்ணும்? அந்த 7 குழந்தை என்ன அடுத்த எதிர்காலம் என்ன ஆகும்? பயங்கரவாதியாக மாறும். அதுக்கு தானே அவன் தயாரிக்கிறான், உற்பத்தி பண்ணுறாங்க. அப்படியே மத வெறி கும்பல் வந்து உற்பத்தி பண்ணுது. உற்பத்தி பண்ணி நாம நாட்டுக்கு எதிராகவே கொம்பு செய்து விட்டுட்டு இருக்கு. அதை வந்து மோடி அங்கே இங்கே முடிஞ்ச வரைக்கும் அதை கட் பண்ணி அவங்கள நல்வழிப்படுத்திட்டு வர்றாரு. முஸ்லீம்களுக்கு, எந்த முஸ்லீம்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? மன்மோகன் சிங் பிரதமர், காங்கிரஸ் இந்த களவாணி கும்பல், திமுக காங்கிரஸ் கும்பல் வந்து மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது இருந்தபோது இங்கேருந்து கட்சி பயணத்துக்கு போனவங்களுடைய எண்ணிக்கையை வந்து அதை விட அதிகமாக்கி வருஷா வருஷம் அதிகமான பேர் போகணும்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து சவுதி மன்னனிட்ட பேசி ஒப்புதல் வாங்கி இப்போ அதிகமாக போயிட்டு இருக்காங்க. இது பிரதமர் நரேந்திர மோடி தான் பண்ணார். அவர் எங்க முஸ்லீம்களுக்கு துரோகம் பண்ணாரு? முஸ்லீம்கள் வந்து இன்னைக்கு நல்ல அளவுக்கு பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு உழைச்சி சாப்பிட்றவங்க.
இந்த தீவிரவாத கும்பலை விட்டுருங்க, பயங்கரவாத கும்பலை கழிச்சிருங்க. உழைச்சி சாப்பிட்ற முஸ்லீம்கள் ஒரு அளவுக்கு இருக்காங்கன்னா அந்த முத்ரா வங்கியில் கடன்ல இருந்து ஏகப்பட்ட சலுகைகள்லாம் பண்ணனால்தான் மோடி வீடு கட்டும் திட்டத்தில் முஸ்லீம்கள் நான் பயனடையவே இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. ஏதாவது ஒரு கிராமத்தில் நாங்கள் முஸ்லீம்களே பயனடையலை சொல்ல சொல்லுங்க. எல்லாரும் பயனடைஞ்சிட்டு தான் இருக்காங்க. இங்கே வாழக்கூடியவன் இந்த நாட்டை நேசிக்கிறவங்களும் நல்லா தான் இருக்கான். எவன்லாம் இந்த நாட்டுக்கு துரோகம் பண்ண நினைக்கிறானோ அவன்லாம் மோடிக்கு எதிராக பேசிட்டு அலைவான். அது இயற்கை தானே. அதே இதை கதை தான் இந்த பிரதமர் நரேந்திர மோடி வந்து அவங்க செய்ததை சார் சுட்டி காட்டினார். இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறேன். கர்நாடகா அந்த தெலுங்கானாவில் நீங்கள் என்ன காங்கிரஸ் என்ன தேர்தல் வாக்குறுதி கொடுத்து வச்சிருக்கீங்க? எஸ்சி எஸ்டிக்கு கொடுத்துருக்கக்கூடிய அந்த சலுகை இருக்குல்ல, அது இட ஒதுக்கீடு, அதில் 4% பிச்சு முஸ்லீம்களுக்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்படித்தானே தேர்தல் வாக்குறுதி கொடுத்தீங்க. YS Rajasekhara Reddy Andhra ஒருங்கிணைந்த ஆந்திராவினுடைய முதலமைச்சராக இருந்தார், காங்கிரஸ் முதலமைச்சர். அவர் ஏற்கனவே இந்த சட்டத்தை கொண்டு வந்துட்டார். கொண்டு வந்து அதுக்கு பிறகு கோர்ட்டுக்கு போய் அங்கே மாறி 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 வந்து இப்பவுமே நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. 4% எஸ்சி எஸ்டிக்கு உள்ள இடஒதுக்கீடை பிடுங்கி முஸ்லீம்களுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. அந்த சட்டத்தை இப்போ நாங்கள் தெலுங்கானாவிலே அமல்படுத்துவோம்னு சொல்றாரு. இவர் சொல்றார், ரேவந்த் ரெட்டி இப்போ சொல்றார், தெலுங்கானாவிலே நாங்கள் அதை அமல்படுத்த போறோம்னு சொல்றாரு. என்ன செய்ய போறீங்க? திருமாவளவன் என்ன நேரம் தூக்கில தூக்கி செத்துருக்கணும் என்கிட்ட கேட்டா அதான் கரெக்டாக இருந்திருக்கும். எங்க எஸ்சி எஸ்டிக்கு நாங்கள் தான் சூத்திரதாரி, நாங்கள் தான் அதுக்கு இதுக்கு மொத்தத்துக்கு குத்தகைக்கு நாங்கள் தான் எடுத்திருக்கோங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கக்கூடிய திருமாவளவன் அந்த கூட்டணியில இருந்து கொஞ்சம் வாயே திறக்கலையே. ஏங்க அந்த எஸ்சி பட்டியலில் உள்ள அந்த சமுதாயத்துக்குள்ளது நீங்கள் மேல்பட்ட உயர்ந்த ஜாதின்னு சொல்லக்கூடியவங்களில் ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொண்டு வந்தார் பிரதமர் நரேந்திர மோடி. பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு, உயர்ந்த ஜாதின்னு சொல்லப்படுற ஜாதியில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு அந்த சலுகையை ஒரு இடஒதுக்கீடை கொண்டு வந்தார். இதில் வந்து எந்த ஜாதிக்கினுடைய இடஒதுக்கீடையும் கை வைக்கல, பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுல இருந்து தான் எடுத்து கொடுத்தார். அது எந்த ஜாதிக்கும் உள்ளது இல்லை. அதாவது எஸ்சி பட்டியலேருந்து கை வைக்கல, எஸ்டி பட்டியலையும் எடுக்கல, எம்பிசிலையும் எடுக்கல, பிசிலையும் எடுக்கல. இதில் எதுலேயுமே டிஸ்டர்ப் பண்ணாமல், இதில் எதுவுமே தொந்தரவு பண்ணாமல் அந்தந்த ஜாதி சமுதாயத்துக்கு கிடைக்கக்கூடிய இடஒதுக்கீடு அப்படியே கிடைக்கிற மாதிரி வச்சுட்டு பொதுப்பட்டியலேருந்து எடுத்து கொடுத்தார். இது தப்புன்னு சொன்ன திருமாவளவன், இதை தப்புன்னு சொன்ன mk stalin car இப்போ இந்த எஸ்சி பட்டியலிருந்து பிடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுக்கறதை எப்படி ஆதரிக்கிறீங்க? இது எப்படி சரியா இருக்க முடியும்? இதுதான் மோசடி அரசியல், இதுதான் பித்தலாட்டம். இதனால அந்த முஸ்லீம்கள்லாம் வந்துருவாங்களா இல்லையாங்கன்னு நான் சொல்ல வரல. அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா பொதுப்பட்டியலிருந்து கொடுங்க. கொடுக்கறத மத ரீதியாக ஆன்சர் கொடுக்கணும். ஏற்கனவே மதத்தின் பேராக தான் இந்த நாடு துண்டாடப்பட்டிருக்கு. இந்து சமுதாயத்துல தான் ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்குன்னு சொல்லி தானே இடஒதுக்கீடை கொடுத்தீங்க. அப்படி இருக்குன்னு சொல்லி தானே அவன் முஸ்லீமா மதம் மாறி போனா அப்புறம் எதுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறீங்க அவங்களுக்கு? அப்புறம் இந்துக்காரனுடைய வரியெல்லாம் பிடுங்கி இடஒதுக்கீடுங்கிற பேர்ல நீங்க இவங்களுக்கு கொடுப்பீங்களா? அப்போ இந்துக்காரன்ல மேல் ஜாதின்னு ஒருத்தன் இருந்தால் அவங்கள கொடுமைப்படுத்தணும். அதனால நாங்கள் ஜாதி ரீதியாக நாங்கள் வந்து துன்புறுத்தப்பட்டிருக்கோம், நாங்கள் ஆண்டு கணக்கில் நாங்கள் இருந்திருக்கோம், எங்களுடைய சமுதாயத்தில் உள்ளவங்க மேலே வரணும். அதுவே தப்புங்க. எஸ்சியில் பட்டியல் இனத்தில் எஸ்சியில் இருக்கக்கூடிய ஒருத்தனுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுத்துருக்கீங்கன்னா அது உண்மையிலே அதில் உள்ள ஏழைகளுக்கு போய் சேரலை, சேராது.
அதில் உள்ள வசதியானவருக்கு சேருது. அதில் நீங்கள் பொருளாதார அடிப்படையில் பின்தங்கியவனுக்கு கொடுத்துருக்கணும். சினிமா இயக்குனர், திரைப்பட இயக்குனர் ப ரஞ்சித் எஸ்சி பட்டியலில் இருக்கார். ஆனால் ஒரு கிறிஸ்டின், அது இருக்கதே தப்பு. அந்த எஸ்சி பட்டியலில் இருந்துட்டு அந்த சமுதாயத்தில் உள்ள இடஒதுக்கீடு அந்த குழந்தைகள் அவருடைய வாரிசுகளுக்கு இப்போ அப்ளிகபிள் வரும். அந்த அவரு இப்போ சென்னையில் உட்கார்ந்து நல்ல பள்ளிக்கூடத்தில் பிள்ளைகளை படிக்க வச்சுட்டு இருக்கார். இந்த குழந்தை வந்து நீட் எக்ஸாம் எழுதும்போது இந்த குழந்தைய நீட் எழுதும். எங்கள் ஊரில் சாதாரணமாக அங்கே வயக்காட்டில் மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க குழந்தை இருக்கு பாருங்க, அது காலையிலும் சாயந்தரமும் மாட்டுக்கு புல்ல அறுத்துக்கிட்டு தெரியுது. அப்புறம் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்குது. இந்த குழந்தை ஒரே கோட்டாவில் வந்து நிற்கும். எந்த குழந்தைக்கு இடம் கிடைக்கும்? இது கானூனில் படிக்குது. இதுக்கு தான் இது வந்து சிபிஎஸ்சி சிலபஸில் இருக்குது. ஆனால் அந்த குழந்தை வந்து இந்த கேடு கெட்ட தமிழக கல்வி திட்டத்தில் இருக்குது, இந்த தமிழ் வழி கல்வியில் இருக்குது. இப்போ எந்த குழந்தைக்கு இடம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்க? ரஞ்சித்தினுடைய குழந்தைக்கு தான் கிடைக்கும். அப்போ நீங்கள் பொருளாதார ரீதியில் பின்தங்கிய இந்த மாடு மேய்க்கிறவன், இந்த துப்புரவு தொழிலாளி வேலையை பார்க்குறவன், இந்த மாதிரி கீழ்மட்டத்தில் குடிசை வாசியாக இருக்கக்கூடியவன், முதல் தலைமுறை பட்டதாரியே பார்க்காதவன், இவங்க குழந்தைக்கு நீங்கள் அதை கொடுத்தீங்கன்னா தான் அது அந்த இடஒதுக்கீடுக்கு அர்த்தம் இருக்கும். அதுவே நாசம் பண்ணி வச்சிருக்காங்க. அது எல்லா இதுலையும் எடுத்துடுங்க. அது பிசிஆர் இருந்தாலும் சரி தான், எம்பிசிஆர் இருந்தாலும் சரி தான், எஸ்சிஆர் இருந்தாலும் சரி தான், எஸ்டிஆர் இருந்தாலும் சரி தான், எந்த இடஒதுக்கீடாக இருந்தாலும் அந்தந்த சமுதாயத்தில் உள்ள அந்த எஸ்சி பட்டியலுக்கு உள்ளால, பட்டியல் இனத்துக்கு உள்ளால வரக்கூடிய ஏழைகளுக்கு கொடுத்தா மட்டும்தான் ஏழைகளை தூக்கி விட முடியும். இல்லைன்னா அதில் இருக்க வசதியானவங்க மட்டும்தான் சம்பாதிச்சுட்டே போவாங்க. ஆ. ராசா குடும்பத்துக்கு ஏன் சார் இட ஒதுக்கீடு? இப்படிதான் அவங்க நடைமுறைப்படுத்தி வச்சிருக்காங்க. அதுலேயும் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் மத ரீதியாக பாகுபடுத்தி மத ரீதியான இடஒதுக்கீடை கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் நாசம் பண்ற வேலையை காங்கிரஸ் செய்து திமுக துணை போகுது. திருமாவளவன் அதுக்கு துணை போறாரு. இதை விட வேற என்ன கேவலம் இருக்க முடியும்? இந்த அரசியல் மோசடியெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்காது சார். இதோட முடிஞ்சிடும். சீக்கிரம் இதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும், முடிவுக்கு வந்துடும் இதெல்லாம்.
சார், திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் வந்து விசிகா, அதாவது காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக போயிட்டு பிரச்சாரம் பண்ணியிருந்தார். அப்போ வந்துட்டு அந்த கர்நாடகா அணை பற்றி கேட்டிருந்தாங்க. அந்த அந்தந்த மாநிலத்தோட பிரச்சனை, அந்தந்த மாநிலம் முடிவெடுக்கும், இங்கே இருக்கக்கூடிய விசிகா இந்த முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லி பேசுனது வீடியோலாம் வந்துட்டு வைரல் ஆச்சு. உங்களோட பார்வை என்ன சார் இதில்?
இதை மாதிரி ஒரு கேடு கெட்ட ஜென்மத்தை நீங்கள் என்னமோ பார்க்கவே முடியாது. கர்நாடகத்தில் உள்ள விசிகா வந்து அங்கே மேகதாது அணை வேணும்னு கேட்குமா, இங்கே இருக்கக்கூடிய திருமாவளவன் வந்து அது கொடுக்கக்கூடாது, அதை கட்டக்கூடாதுன்னு ஒரு போராடுவாரான். இவங்களெல்லாம் எங்கேயாவது ஒரு கிணத்துல போட்டு தாத்தரணும். இவங்கள தேவையே படாது. ஏதாவது ஒரு நிலைப்பாட்டில் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி தானேங்க ஒரு தேசிய கட்சி தானே பாஜக. அங்கே ஏற்கனவே ஆளுங்கட்சியாக இருந்தது தானே, அவங்களுக்கு அரசியல் இருக்க தானே செய்யுது. தமிழகத்தில் Annamalai இருக்கார், என்ன சொன்னார்? அங்கே மேகதாது அணை கட்டணும்னா கீழ்மட்டத்தில் உள்ள தமிழகம், பாண்டிச்சேரி இந்த மாநிலங்கள்லாம் ஒப்புதல் வாங்காமல் கட்டக்கூடாதுன்னு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்காருன்னு சொன்னார். அதுக்கு நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம். கர்நாடகத்தில் போய் சொன்னார். அந்த கேள்வியை கர்நாடகத்தில் போய் என்கிட்ட கேட்கும்போது சொன்னாங்க.
இந்த அளவுக்கு ஒரு துணிச்சல் இருக்குல்ல. காரணம் இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தை விட சிங்கம் Annamalai ன்னு பட்டம் கொடுத்த இடமே கர்நாடகம் தான். தமிழக மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்கன்னு 4ஆம் தேதி தான் தெரியும். ஆனால் கர்நாடகத்தில் ஒரு தகவல் நேற்றுக்கு ஒரு நண்பர் அங்கேருந்து பேசினார். ஒரு ஆஸ்பத்திரியில் அவர் அட்மிட், ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டுக்காக. அங்கே ஒரு நர்ஸு, ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு உடுப்பி மாவட்டத்தை சேர்ந்த பொண்ணா. அப்போ அந்த உடுப்பி மாவட்டத்தை சேர்ந்த அந்த பொண்ணு வந்து பேச்சுவாக்கில் அவங்க அந்த கன்னட மொழியில் பேசியிருக்காரு. பேசும்போது நீங்கம்மா நீங்கள் யாருக்கு தேர்தலில் ஓட்டு போட போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் வந்து BJP க்கு தான் நாங்கள் போடுவோம்னு அது சொல்லியிருக்கு. அப்போ ஏன் போடுறீங்கன்னு கேட்டால் Annamalai யை பற்றி சொல்லியிருக்கு. அது சொல்லும்போது கூடுதலாக ஒன்று சொல்லியிருக்கு. அவர் வந்து எங்கள் உடுப்பியில் அவர் நின்றுருக்கலாம், நின்னா நாங்கள் எங்கள் ஊரில் உள்ள மொத்த மக்களுமே நாங்கள் வந்து Annamalai க்காருக்கு ஓட்டு போட்டு Annamalai க்கு ஓட்டு போட்டிருப்போம். ஆனால் வந்து அவர் வந்து தமிழ்நாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காருன்னு அது சொல்லியிருக்கு, வேதனைப்பட்டிருக்கு. சின்ன பொண்ணு, அதாவது சின்ன பொண்ணு, நர்ஸாக இருக்கக்கூடிய ரொம்ப வயசு கம்மியானவங்க. அந்த அம்மா அப்படி சொல்லியிருக்கு. இவர் வந்து அதை கேட்டுக்கிட்டு இவருக்கு வந்து அதை சொல்றாரு, அவருக்கு வார்த்தையில சொல்றாரு, நான் வந்து அது நர்ஸ் யூனிஃபார்ம் இல்லாமல் நான் ஒரு பேஷண்டாக இல்லாமல் இருந்தேன்னா முதுகுல தட்டி கொடுத்துருப்பேன், இந்த மாதிரி இருக்கேம்மான்னு சொல்லியிருப்பேன். ஆனால் நான் அப்படி பண்ண முடியாது, நான் பேஷண்ட்டு, அவர் வந்து நர்ஸு, அதனால நான் வந்து அந்த கன்னட மொழியிலேயே நான் அதுகிட்ட பேசி ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னேன். எனக்கு கண்ணில் தண்ணி முட்டிட்டுங்கிறார் அவர். இந்த அளவுக்கு அதிகமான கன்னட மக்கள் வந்து அதிகமான அன்பை வந்து பொழிஞ்சு வச்சிருக்காங்க Annamalai க்கு மேல. அந்த Annamalai அந்த கர்நாடகத்தில் போய் சொல்லும் போது கூட எது நியாயமோ அதை சொன்னார். ஆனா திருமாவளவனுக்கு அங்க ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த மாதிரி சூழ்நிலையில இவர் அங்கே இருக்கக்கூடிய கட்சி இருக்குங்கிறத கணக்கில் வச்சிருக்காரு. முத இங்க இருக்கக்கூடிய ரெண்டு பானையும் முத இங்க கொல்லி வச்சிருவாங்க, அதோட முடிஞ்சு போயிருங்க அதை. இவர் அங்க போய் நின்றுட்டு வந்து கர்நாடகத்தில் உள்ள விசிக வந்து மேகதாது அணை வேணும்னு கேட்குமோ, தமிழ்நாட்டில் இவரு இங்க இருந்துட்டு அது மேகதாது அணை கட்டக்கூடாதுன்னு போராடுவார். எவ்வளவு பெரிய நாடகம் இதெல்லாம்! எவ்வளவு நாளைக்கு மக்களுக்கு பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்களா? அப்படியே கண்டுக்கவே மாட்டாங்களா? இதே கருத்தை தான் கனிமொழி, தர்ம பத்தினி கனிமொழி இதே கருத்தை தான் சொல்லுச்சு. அதுகிட்ட கேள்வி கேட்குறாங்க, கேள்வி கேட்டால் கேள்வி கேட்டது பதில் சொல்லணும், அப்படி தானே? அதை விட்டுட்டு அதை விட முக்கியம் எது? மேகதாது அணை கட்டுறது தமிழகத்துக்கு முக்கியம், தமிழர்களுடைய அரசியலுக்கு முக்கியமானது கிடையாதான். மோடி வந்து வெறுப்பு பிரச்சாரம் பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்க அப்படியே திரிச்சிட்டு அங்க போகுது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது தானே? கெட்ட மாட்டாங்க. அந்த அணையை கட்டுறதுக்கு இவங்க எல்லா வகையிலும் உறுதுணை ஆயிட்டாங்க. கருணாநிதிக்கு மகன் எப்படிங்க நீ வந்து அவர்கிட்ட காமராஜர் மாதிரி எப்படி எதிர்பார்க்க முடியும்? எப்படி நேர்மையை எதிர்பார்க்க முடியுமா? உண்மையை எதிர்பார்க்க முடியுமா? எதை எதிர்பார்க்க முடியும்? ஒண்ணுமே இருக்காது. இவர் கருணாநிதிக்கு மகன் இல்ல. கருணாநிதி என்னெல்லாம் பண்ணாரு? அன்னைக்கு கச்சத்தீவை விற்கும் போது அழகா வித்து ஒப்பந்தத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு கொடுத்துக்கிட்டு இவ்வளோ வருஷமா நம்மளை ஏமாத்தலை. அதே மாதிரி தான் மேகதாது அணை கட்டுறதுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுத்தாச்சுங்க. அவங்க தெளிவாகவே சொல்லிட்டு இருக்காங்க. கர்நாடகத்தில் வி சிவகுமார் சொல்லிட்டு கிடக்கார், நாங்கள் வந்து இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே கட்டுறதுடைய வேலையை ஆரம்பிப்போம்னு சொல்றார். அங்கேருந்து நமக்கு தர வேண்டிய தண்ணி தந்திருந்தா இந்த டெல்டா பகுதியில் வந்து ஒரு 5 லட்சம் ஏக்கரில் விவசாயம் வந்து நாசமாக போயிருக்கு.
அதை அவ்வளோத்தையும் நாசம் பண்ணி கருவத்தா இருக்க வச்ச ஆள் வந்து mk stalin. எல்லாத்தையும் செஞ்சு விட்டு இன்னைக்கு வந்து விவசாயிகளின் தோழன்னு பேசிட்டு இருக்காங்க. இதே தான் இவங்க எதான் பண்ணுவாங்க. இப்போ வந்து இதுக்கெல்லாம் நியாயமான ஒரு தீர்வு கிடைக்கணும். இந்த ஆட்சி நாசமாக போகணும், இந்த ஆட்சி முதல் வெளியே வரணும், கண்ணாமப்பேட்டைக்கு அனுப்பி விடணும். Annamalai ஐபிஎஸ் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட நாடகம் நடத்துகிற அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கப்படும். முற்றுப்புள்ளி வச்சாதான் நாட்டுக்கு நல்லது. இல்லைன்னா அவங்களுக்கு மக்கள் நலனும் கிடையாது, எந்த நலனும் கிடையாது. அவங்க அரசியல் பண்ணுறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்கிறதுக்கு திருமாவளவனுடைய இந்த பேச்சு, இந்த தர்மபத்தினி கனிமொழியுடைய இந்த பேச்சை நம்ம எடுத்துக்கலாம்.
சார், ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அம்பானி அதானியோட சொத்துக்கள்லாம் வந்துட்டு 55% வந்துட்டு அந்த சொத்துக்களை பிரித்து அரசாங்கத்துக்கு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாரு. என்ன காரணம் சார் அது?
அதாவது நீங்கள் நம்ம வந்து சம்பாதிச்சு, எனக்கு சொத்து இல்லை பெருசாக இல்லை எங்களுக்கு, அதனால் வந்து அப்படி எடுத்துடாதுங்க, பொதுவாக எடுத்துடுங்க. உங்கள் அப்பா தாத்தா சம்பாதிச்சு கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி நம்ம வாரிசுகள்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லி ஊரில் கொஞ்சம் ஒரு 10 ஏக்கர் இடம் வாங்கி போட்டால் அதில் வந்து 55% வந்து இவங்க பிடுங்கி வாங்கலாம். நம்ம சம்பாதிச்சு, நம்ம முன்னோர்கள் சம்பாதிச்சு, நம்ம இல்லை நம்ம சம்பாதிச்சு நம்ம குழந்தைகளுக்குன்னு வச்சுட்டு போனால் இதை இவங்க பிடுங்கிறதுக்கு சட்டம் போட்டு கொண்டு வாங்கலாம். இந்த பிடுங்கிங்க, இவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போடணுமான்னு கேட்க வேண்டிய இடத்துல இப்போ இருக்குது நிலவரம். சொன்னது யாரு? ராகுல் காந்தி. நான் என்ன சொன்னார் தெரியுமா? அவருக்கு ஸ்டைலில் என்ன சொன்னார்னா, அம்பானி அதானியினுடைய சொத்துக்களெல்லாம் புடுங்கப்படும் அப்படின்னாரு. எதுக்கு புடுங்கணும் அவங்க கிட்ட சொத்தை? அவன் என்ன கொள்ளை, உங்க அத்தா மாதிரி உங்க மச்சா மாதிரி அந்த ராபர்ட் வத்ரா மாதிரி வந்து ஊருக்கு ஊர் வந்து ஏமாற்றி உங்களுடைய ஆட்சியை மிஸ்யூஸ் பண்ணி எல்லாம் நிலங்களெல்லாம் கொள்ளையடிச்சிட்டு போனாரு. அதை மாதிரி அவங்க ஏதாவது பண்ணாங்களா? பார்க்கணும்ல. நீ கட்டுமான தொழில தான் வச்சிருக்காரு சபரீசன். தமிழக அரசாங்கத்தையே மிஸ்யூஸ் பண்ணி பல ஆயிரம் கோடிகளுக்கு அங்கங்கே எல்லாம் வேலை செய்துட்டு கிடக்காரு. அதை மாதிரி அவர் இதை அம்பானி அதானி எதானே மிஸ்யூஸ் பண்ணாங்களா? அவங்க சொத்தை மட்டும் பிடுங்கணுமா? ஏன் சன் பிக்சர் சன் டிவி இருக்குல்ல, அதனுடைய சொத்தையும் பிடுங்குங்க. அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களே. இவங்க என்ன கடலை மிட்டாய் வியாபாரம் பார்த்துட்டு இருக்காங்க, இல்லை பொறி உருண்டை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்களா? கொள்ளையடிச்சு தானே வச்சிருக்காங்க. தமிழக அரசு கருணாநிதி மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா சன் குழுமம்னு ஒன்று உருவாயிருக்குமா சொல்லுங்க? அரசாங்கத்தை எந்த வகையிலும் மிஸ்யூஸ் பண்ணலன்னு சொல்ல சொல்லுங்க. தயாநிதி மாறன் சொல்ல சொல்லுங்க. கேபிள் திருடன், கேபிளையே கொண்டு சன் டிவியில கொண்டு கோர்த்து விட்ட ஆளு இங்க இருந்து வெளிநாட்டுக்கு பயன்படுத்துறதுக்கு அவ்வளவு பிச்சைக்காரனும் இவங்க எல்லாம். அந்த அளவு பண்ண மோசமான ஆட்கள் இந்த சொத்தெல்லாம் பிடுங்குன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏங்க, அந்த கருணாநிதியினுடைய அந்த திமுகவினுடைய அதிகாரப்பூர்வ பத்திரிகை என்னது? முரசொலி. அந்த முரசொலி அலுவலகம் இருக்கக்கூடிய இடமே வந்து பஞ்சமி நிலம். அதையே விட்டு கொடுக்கல, இன்னைக்கு வரைக்கும் விட்டு கொடுக்கலையே. அவங்களுக்கு ஒரு 2 ஏக்கர் இடம் இல்லை, ஒரு ஒரு அரை ஏக்கர் இடம் வாங்கி ஒரு முரசொலிக்கு ஒரு அலுவலகம் கட்டுறதுல என்ன பிரச்சனை? இல்லை ஒரு 40-50 கிரவுண்ட் இருந்தாலே போதும், தாராளமாக கட்டலாம். 40-50 கூட கட்டல, 10 கிரவுண்ட் இருந்தாலே ஒரு பத்திரிகை அலுவலகத்துக்கு போதுமான அளவுக்கு பில்டிங் எல்லாம் கட்ட முடியும். தாராளமாக கட்டலாம். தினத்தந்தி பில்டிங்கை விட பெருசாகவே கட்டலாம் சார். ஒரு 10 கிரவுண்டு இருந்தாலே போதும். அந்த கிரவுண்டு 10 கிரவுண்டு 8 கிரவுண்டு இடம் சென்னையில் எங்களுக்கும் வாங்க முடியாமல் இருக்காங்க. அவங்க அப்படியே தத்தளிச்சுட்டு இருக்காங்க. இல்லை காசு இல்லாமல் பிச்சை எடுத்துட்டு கிடக்காங்களா? அவ்வளோ வருமானம் இருக்கத்தானே செய்யுது. ஆனால் பஞ்சமி நிலத்தில் தான் இருப்போம்னா நாங்கள் ஆட்டே போட்டது போட்டது தான், திருப்பி கொடுக்க மாட்டோம். இதெல்லாம் பிடுங்குன்னு சொல்ல வேண்டியது தானே. மொத்தத்தில் அதாவது இதை தெளிவுபடுத்தி வேற பேசினார்.
சாம் பிட்ரோடா அவருடைய, அதாவது காங்கிரசினுடைய அயலக அணி தலைவர், ராஜீவ் காந்தியினுடைய தோழர், அந்த சோனியா காந்தி குடும்பத்துக்கு ரொம்ப விசுவாசமானவர். அவர் வெளிப்படையாக பேட்டியிலே சொன்னார், நாங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சட்டத்தின்படி நாங்கள் இங்கே வந்து சட்டம் கொண்டு வருவோம், 55% இதை வந்து முன்னோர்களுடைய சொத்தை நாங்கள் பிடுங்கிடுவோம் அப்படின்னு முத முத பிடுங்க வேண்டியதெல்லாம் இந்த ராஜீவ்காந்தி, இந்திரா காந்தி, நேரு இவங்களுடைய சொத்தை இவங்க ஆட்டை போட்டு வச்சிருக்காங்களா, இதை தான் பிடுங்கணும். முத ராகுல் காந்திக்கு சொத்தை தான் பிடுங்கணும் நீங்கள். அதில் தான் காங்கிரஸினுடைய சொத்தை தான் முத எடுக்கணும் நீங்கள் அந்த சட்டத்தின்படி பார்த்தா. அதாவது என்ன அப்படின்னா, நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சிருப்பாங்களா அவன் சொத்தெல்லாம் பிடுங்கிடணும். அதான் பிரதமர் வந்து நரேந்திர மோடி அவர்கள் அழகாக சொன்னார். அதாவது இந்த சொத்து சீர்திருத்த சட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த சட்டத்தை வந்து அப்படியே வாபஸ் மாற்றி விட்டுட்டு போயிட்டாங்க. ராஜீவ்காந்தி மாற்றிட்டாரு. ஏன் மாற்றினார்னா, அவங்க சொத்து, அவங்க குடும்ப சொத்து அதில் போக போகுதுன்னு சொன்ன உடனே அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிட்டு போன கும்பல் தான் நீங்கள் அப்படிங்கிறத நரேந்திர மோடி பட்டவர்த்தமாக போட்டு உடைச்சாரு. பதில் பேச முடியல. இவங்க செய்கிறதெல்லாம் அயோக்கியத்தனம் தான் சார். இப்போ இதில் என்னத்த இருக்குது? அதனால தான் இந்த அடிப்படையில் தான் வந்து இந்த நம்ம அந்த சாதாரணமானவங்க உழைச்சி இழைச்சி கஷ்டப்பட்டு ஏதோ சம்பாதிச்சு வச்சதெல்லாம் பிடுங்கணுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சதை பிடுங்கணும். இந்த கொள்ளையடிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, மணல் கொள்ளையிலிருந்து கனிம வள கொள்ளையிலிருந்து எல்லாம் பண்ணிட்டு கிடக்காங்க பார்த்தீங்களா, அதை வந்து ஈஸியாக விட்டுட்டு போயிடணுங்கிறது தான். இந்த ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன், இன்னைக்கு உள்ள தகவல், இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உள்ள தகவல். தமிழகம் எந்த அளவுக்கு, தமிழகத்தில் சாதாரண மக்களை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிறாங்க, கொடுமைப்படுத்துறாங்கிறது ஒரு உதாரணம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுசீந்திரம்னு ஒரு இடம் இருக்குது, எல்லாத்துக்கும் தெரியும். கன்னியாகுமரி போனால் சுசீந்திரத்துக்கு போகாமல் வரமாட்டாங்க. அது ஒரு முக்கியமான ஒரு புனித தலம். அந்த சுசீந்திரத்தில் ஒரு பஞ்சாயத்து இருக்குது, டவுன் பஞ்சாயத்து. அந்த பஞ்சாயத்தில் இந்த கேடுகட்ட அரசாங்கம் வந்த உடனே அவங்க செய்த நல்ல எல்லா இடமும் தமிழ்நாடு முழுக்க இது உண்டு. அதில் உதாரணத்துக்கு நான் அதை சொல்கிறேன். குடிநீர் வரி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து 40 ரூபாயா இருந்துச்சு. ஒரு வீட்டுக்கு குடிநீர் வரி வந்து 40 ரூபாய் வசூல் பண்ணிட்டு இருந்தாங்க இதுக்கு முன்னாடி. இவங்க வந்த உடனே முதல் வேலையை 80 ரூபான்னு மாத்தினாங்க. மாசத்துக்கு, ஒரு மாசத்துக்கு குடிநீர் கட்டணம் ஒரு வீட்டுக்கு 80 ரூபான்னு மாத்தினாங்க சுசீந்திரத்துல. திருப்பி ஒரு 2-3 மாசம் கழிச்ச உடனே அந்த 80 ரூபாயை 120 ரூபாயா மாத்தினாங்க. இன்னைக்கு காலையில திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா 120 ரூபாயை 138 ரூபான்னு ஆக்கிட்டாங்க. 138 ரூபாய் ஒரு வீட்டுக்கு குடிநீர். வரும்போது இவங்க ஆட்சிக்கு 3 வருஷம் தான் ஆச்சு. ஆட்சிக்கு வரும்போது எவ்வளவு இருந்துச்சு? 40 ரூபாயா இருந்த குடிநீர் கட்டணத்தை 138 ரூபாயா மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட 200% ஏத்திட்டு போயிட்டாங்க. இவ்வளவுதான். இதை நான் சொன்னது குடிநீர் கட்டணத்தை சொன்னேன். அப்படியே நீங்க வந்து இந்த வீட்டு வரியை பாருங்க, அப்படியே மின்சார கட்டணத்தை பாருங்க, அப்படியே பால் விலையை பாருங்க, அப்படியே அரிசி பருப்பினுடைய விலையை பாருங்க, அப்படியே இந்த டீ கடையில டீ குடிக்க பாருங்க. இவங்க வர்றதுக்கு முன்னாடி இந்த திராவிடியா மாடல் இந்த கும்பல் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வந்து 8 ரூபாய் 7 ரூபாய் இருந்த டீ இன்னைக்கு வந்து 10 ரூபாய்.
8 ரூபா 9 ரூபாயா இருந்த காஃபி இன்னைக்கு 15 ரூபாய். இது தெருவோர கடையில் உள்ள கணக்கை சொல்றேன், நீங்க பெரிய இடத்துல எல்லாம் சொல்ல வேண்டாம், சாதாரண கீழ்மட்டத்தில் உள்ளது 15 ரூபாய்க்கு காஃபி. சாதாரண இடத்துல 40 ரூபா 35 ரூபாய்க்கு ஒரு சாப்பாடு, மத்தியான சாப்பாடு நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனா இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்த பிறகு இன்னைக்கு கூட நிலவரத்தை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் ஆயிட்டு, அப்படியே டபுள் மடங்குக்கு மேலே போயிட்டு, அப்படியே 100% தாண்டி 110 115% மேலே போயிட்டு. அப்படிதாங்க எல்லா மட்டத்திலையும் அடி மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு இடுபொருள், கட்டுமான பொருள் எல்லாத்துக்கும் வந்தோடனே அதில் கூட்டினாங்க. இரும்பு விலை, கல்லி விலை, ஜல்லி விலை, எல்லா விலை, சிமெண்ட் விலை எல்லாத்தையும் எக்கு தப்பா ஏற்றிட்டு போனாங்க. இப்பவும் கூட்டிகிட்டு தான் இருக்கு, எதுவுமே பண்ண முடியலை. அவ்வளோத்தையும் நாசம் பண்ணி வச்சிருக்காங்க அந்த கூட்டணி கும்பல் பரிவாரம். அந்த லட்சணத்தில் இனிமேல் இருக்க மிச்சம் மீதி இருக்கு பாருங்க, அன்றைவர் இருக்கு பாருங்க, அதை உருவக்கூடிய வேலையை அடுத்து செய்துட்டு இருக்காங்க. இதை தான் ராகுல் காந்தி சொல்றாருன்னு நான் சொல்றேன்.
தொடர்ந்து பேசுவோம். தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.